ஓம் குகை நமச்சி வாயார் திருவடிகள் போற்றி துறையூர் ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் சேலம் கிளை சங்கத்தின் சார்பாக நான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்று மாலை ஐந்து அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான சாதம் சாம்பார் புரியல் மற்றும் கேசரி குருநாதர் தவதிரு ஆறுமுக அரங்கமுகா தேசிய பொமிகள் அவர்களின் நல்லாசியுடன் வலசையூர் பகுதியில் நானூற்றி ஐம்பது நபர்களுக்கு வழங்கப்பட்டது அன்னதானத்திற்கு உபயோதாரர் பிரேமா பூஜா திரு ரத்னகுமார் மலேசியா இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ஓங்காரக்குடி லாசனின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டி கொள்கிறோம் அன்னதானம் வழங்க தங்களால் என்று பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கோபிநாத் ஏழு எட்டு ஏழு ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஒன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நன்றி வணக்கம்